Nagapattinam மாவட்டம் சிக்கலை அடுத்த மஞ்சக்கொல்லை கிராமத்தில் புராதன வரலாற்று புகழ்பெற்ற திரௌபதி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தின் ஆடி தீமிதி வசந்த பெருவிழா கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதனையடுத்து அந்தனப்பேட்டை மெட்டுக்குளத்தில் இருந்த அம்மன் வீதி உலாவாக ஆலயத்திற்கு எழுந்தருளினார். அங்கு விரதம் இருந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தீக்குண்டத்தில் தீமிதித்து நேர்த்தி கடனை செலுத்தினர். இந்த ஆலயத்தில் காப்பு கட்டி விரதம் இருந்த பக்தர்களுக்கு சாட்டையால் அடிக்கும் வினோத வழிபாடு நடைபெற்றது. காப்பு கட்டும் அன்று ஒரு முறையும், தீமிதித்து காப்பை அவிழ்க்கும் அன்று ஒரு முறையும் நாடகம் நடத்தும் பாகவத பக்தர்களை சாட்டையால் அடிப்பது வழக்கமான வழிபாடாக நடைபெற்று வருகின்றது. அம்மனின் கையில் உள்ள சாட்டை என்பதால் நோய் நீங்கி தாங்கள் நினைத்த காரியம் நடைபெறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது.
சக்தி பராசக்தி என்று சொல்லிக் கொண்டே இருப்போம். உங்க குரலால அன்னைக்கு வழிபாடு செய்வோம். ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி. மிக சிறப்பாக அன்னையினுடைய பேரருளோடு மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக கண்ட அத்தனை அன்பர்களும்.
ஏய், இரு, இரு, பின்னாடி ஆள் இருக்கா?
வந்து பாகவதர்கிட்ட காப்பு அவிழ்த்துக் கொள்ளலாம். மாரிமுத்து பூசாரி அவர்கள் இங்கே காப்பு அவிழ்த்துக் கொண்டிருக்கிறார். அவரிடத்தில் வந்து காப்பு அவிழ்த்து உங்களுடைய நேர்த்திக் கடனை கேட்டுக்கொள்கிறோம். மிதித்த அன்பர்கள் வர்றாங்க, அவங்களை கொஞ்சம் பாதியை விட்டு இந்த பக்கம் ஓரமா. ஆமா, அதே போன்று.